ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு புதுமையான டிஷ் பார்த்துடலாமா? என்ன சட்னி வைக்கிறது, டெய்லியும் தேங்காய் சட்னி உடச்சக்கடலை சட்னியான்னு நம்மளை கேட்குறாங்க. இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக சவ் சவ் சட்னி எப்படி பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். சவ் சவ் சட்னி ரொம்ப ஹெல்த்தியானதுங்க, நீர் சத்து நிறைஞ்சது, அதே சமயம் உடம்புக்கும் ரொம்ப நல்லது. அப்படியேப்பட்ட சவ் சவ் வச்சு எப்படி சட்னி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். தேவையான பொருள் பாருங்கள். ஒரு ஆனியன் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். தக்காளியும் ஒன்று பொடியாக நறுக்கியிருக்கேன். கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு வேர்க்கடலை ஒரு கையளவு எடுத்துருக்கிறேன். உளுத்தம்பருப்பும் ஒரு ஸ்பூன் தாளிக்க, ஒரு ஸ்பூனு வதக்கும் பொழுது போட, காஞ்ச மிளகாய் ரெண்டு, பச்சை மிளகாய் ரெண்டு. காஞ்ச மிளகாய் போட்டிங்கன்னா கொஞ்சம் கலர் வந்து சேஞ்ச் ஆகும். பச்சை மிளகாய் போட்டோம்னா இந்த சவ் சவ் கலர்லேயே இருக்கும். இது சவ் சவ்னு சொல்லுவாங்க, பெங்களூர் கத்திரிக்காய்னு சொல்லுவாங்க. தேவையான பொருள் இவ்வளோ தான். எண்ணெய், கடுகு ஆஸ் யூஷுவல் தான். இந்த சட்னி நீங்கள் ஒன் டைம் பண்ணிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், மீண்டும் மீண்டும் செய்வீங்க. ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. எப்படி பண்ணணும்னு பார்த்துடலாமா? எல்லாத்தையும் நான் வாஷ் பண்ணி தான் வச்சுருக்கேன். தக்காளி வெங்காயம்லாம் இதுவும் வாஷ் பண்ணி வச்சுட்டேன். இது வீடியோவில் என்னென்னு தெரியணுன்றதுனால கட் பண்ணாமல் வச்சுருக்கேன். இது பெருசாக இருக்குது, இதில் பாதி தான் நான் எடுக்க போகிறேன் சட்னிக்கு. ஃபஸ்ட்டு கட் பண்ணி ஹாட் வாட்டரில் போட்டு நம்ம மஞ்சத்தூள் போட்டு அலசி எடுத்துக்கலாம். தண்ணியை அடுப்பில் கொதிக்க வச்சுருங்க ஒரு ரெண்டு டம்ளர். இப்போது சவுச்சவை தோல் சீவிட்டு கட் பண்ணிக்கலாம் வாங்க. தோல் சீவி நம்ம பாருங்கள், நல்லா எலசாக பார்த்து வாங்கிக்கோங்க. தோல் ஷைனிங்காக இருந்ததுன்னா பிஞ்சாக இருக்கும். கொஞ்சம் சுருக்கம் இருந்தாலும் விதைகள் முத்தி காய் வந்து நமக்கு முற்றி போயிருக்கும். நல்லா நம்ம கண்டுபிடிக்கலாம். இது எவ்வளோ ஷைனிங்காக பளபளன்னு இருக்குது பாருங்கள் காய். இது வந்து பிஞ்சு காய், விதையே இல்லை பாருங்கள். அது பார்த்து வாங்கிக்கோங்க. சட்னிக்கு வந்து கொஞ்சம் சாஃப்ட்னஸாக இருக்கணும். முத்தி போனதெல்லாம் சட்னி பண்ணக்கூடாது. பாருங்கள், விதைகளே இல்லை, சுத்தமாக இல்லை, அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. ஃபீலர் எடுத்து தோல் சீவிக்கலாம். இல்லை நீங்கள் என்ன வீட்டில் காய் சீவறது இருக்கோ அதில் நீங்கள் சீவி எடுத்துக்கோங்க. அருவாமனையில் கூட சீவலாம். நான் எல்லாத்துக்கும் அருவாமனை தான் அதிகமாக யூஸ் பண்ணுவேன். சரி, இது இப்போது தோல் சீவிட்டு கொஞ்சம் வதக்குற அளவுக்கு பொடியாக நறுக்கிக்கலாம். நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க, ஏன்னா நம்ம வதக்கணும் இல்லையா, அதுக்காக. இப்போது வெஜிடபிள் கட் பண்ணியாச்சு. நான் வந்து ஒரு நாலு பேருக்கு தேவையான சட்னி தான், அதுக்காக பாதி தான் எடுத்துருக்கிறேன் நான். சவ் சவ் இது கோல்டு ஆகாமல் இருக்கணுன்றதுனால தான் ஹாட் வாட்டரில் மஞ்சத்தூள் போட்டு இதை அலசி எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு கோல்டு ஆகாது.
இந்த மாதிரி ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி காய் அலசுற அளவுக்கு வச்சுக்கோங்க. சுடு தண்ணி. தண்ணி நல்லா சூடு ஏறிடுது. மஞ்சத்தூள் ஒரு சிட்டிகை போட்டுட்டு இது பாருங்கள், காயில் இந்த மாதிரி ஒரு பிசு பிசுப்பு தன்மையான பால் மாதிரி வரும். அதுதான் நம்மளுக்கு கோல்டை உருவாக்கும், தொண்டை கரகரப்பு, சளி பிடிக்கிறதுலாம் உருவாகும். அதனால தான் இதை இந்த மாதிரி மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்து கூட அலசிக்கலாம். நம்ம வேணும்னா உப்பு போட்டு கூட அலசிக்கோங்க. ஆனால் மஞ்சத்தூளில் போடும்பொழுது தொண்டை கரகரப்புக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லானது. அதுக்காக தான் இப்போ அலசியாச்சு, எடுத்து வச்சிடலாம். நம்ம இப்போ கொஞ்சம் நேரம் வதக்குற வரைக்கும் தண்ணியிலே கூட இருக்கட்டும் காய். இப்போது இது கொஞ்சம் நேரம் தண்ணியில் இருக்கட்டும் ஒரு ரெண்டு நிமிஷம். அதுக்குள்ளே இன்னொரு பேன் வச்சுட்டு சட்னிக்கு தேவையானதை போட்டு வதக்கிடலாம். பேன் சூடு ஏறினதும் எண்ணெய் போடலாம். பேன் நல்லா சூடு ஏறிட்டதும் ஆயில் வந்து வதக்கிறதுக்கு தேவையான ஆயில் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் தான் எண்ணெய் விட்டுருக்கேன். உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. காரத்துக்கு தேவைக்கேற்ப போட்டுக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு காஞ்ச மிளகாய் போட்டிருக்கேன். உளுத்தம்பருப்பு நல்லா செவந்ததும் நல்லா இப்படி எடுத்து வதக்கிட்டு பாருங்கள். கொஞ்சம் செவந்தது தெரியும் உங்களுக்கு. செவந்துருச்சு. வேர்க்கடலையே இதில் சேர்த்துடலாம். சும்மா வேர்க்கடலை வந்து பிடிச்சவங்க சேர்த்துக்குங்க, இல்லைன்னா கடலை பருப்பு கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்திங்கன்னா போதும். வேர்க்கடலை தான் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. இப்போது கட் பண்ணி வச்ச வெங்காயம் வந்து ஒன்று மீடியம் சைஸ் கட் பண்ணேன் இல்லையா, அதை சேர்த்து விதக்கிடலாம். இப்போது தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துடலாம். வெங்காயம் செவந்ததும் இந்த தக்காளியை சேர்த்துருங்க. புளிப்புக்கு ஒரு தக்காளி தேவைன்னா சேர்த்துங்க, அப்படி இல்லை அப்படின்னா புளி கூட நீங்கள் வச்சுக்கலாம், தக்காளி வேண்டாம் அப்படின்றவங்க. நான் தக்காளி கொஞ்சம் மீடியமான புளிப்பு டிஃபன் ஐட்டத்துக்கு இதை வந்து நம்ம சப்பாத்தியோடவோ இல்லை இட்லி தோசையோடவோ சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த சட்னி ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. நல்லா வதங்கிட்டதும் காயும் சேர்த்துக்கணும். இப்போ இப்போ காய் எடுத்து தண்ணி இருத்துட்டு வச்சுட்டு தண்ணி இல்லாமல் இந்த காயை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது காய் கொஞ்சம் நல்லா வதங்கணும் இல்லையா, ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுட்டு ஒரு ஒரு நிமிஷம் கழித்து ஒரு நிமிஷம் கழித்து கிளறி விட்டுக்கலாம். நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கிடணும் காயை.
அஞ்சு நிமிஷம் வதக்கணும்னு சொன்னேன் இல்லையா? ஒரு நிமிஷத்துக்கு ஒரு டைம் நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ மூடியை எடுத்துட்டு ஒரு நிமிஷம் கழிச்சுட்டு நான் கலருங்கன்னு சொன்னேன் இல்லையா, நல்லா வதக்கிடுங்க. தேங்காய் பெத்தை இருந்தால் ரெண்டு சேர்த்துக்குங்க. ரெண்டு சில்லு, கொஞ்சம் மீடியமான சைஸ் ரெண்டு போட்டிங்கன்னா போதும். நான் வந்து தேங்காய் சேர்க்கலை, அதுக்கு பதில் சமையலுக்குன்னு தேங்காய் எண்ணெய் வாங்கின்னு வந்து வச்சுருக்கேன். அது போட்டு தாளிச்சோம்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த சட்னி தேங்காய் எண்ணெயில் தாளிக்கணும். ஏன்னா இது கேரளா சைடு தான் இந்த சட்னி ரொம்ப ஃபேமஸ், அதனால தான் சொல்கிறேன். தேங்காய் எண்ணெயில் தாளித்து பாருங்கள், டேஸ்ட் அள்ளும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுத்து. இந்த பேனில் கூட சிவப்பாக பிடிச்சிருக்கு பாருங்கள் எண்ணெய். இப்படி காய் கட் பண்ணோம்னா அது வந்து இப்படி அழுத்தினோம்னாவே காய் கட் ஆகணும். அப்போ வந்து காய் வதங்கிடுத்துன்னு அர்த்தம். உங்களுக்கு தெரியுதா? இப்படி கட் பண்ணோம்னா இப்படி கரண்டியில் அழுத்தினாலே காய் கட் ஆகணும். அப்போ நல்லா இந்த எண்ணெயிலேயே வதங்கிடுதுன்னு அர்த்தம். இவ்வளோதான். இப்போ இதை ஆற வச்சுட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்ச நேரம் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுருங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஆறட்டும், அரைக்கலாம். ஆறினதும் ஜாரில் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு இப்போ அரைச்சிடலாம். இப்போது சட்னி தயாராகிடுச்சு, அரைச்சாச்சு. ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துக்கோங்க, தாளிக்கலாம். நல்லா தண்ணி இல்லாமல் கொஞ்சம் கெட்டியாக அரைச்சிக்கோங்க. சப்பாத்திக்குனா இன்னுமே திக்காக அரைச்சிக்கோங்க. இப்போது சின்னதாக ஒரு பேன் வச்சுட்டு தாளிச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சமாக ஆயில் விட்டுருங்க தாளிக்கிறதுக்கு. ஏன்னா ஏற்கனவே நம்ம வதக்க கொஞ்சம் எண்ணெய் போட்டுட்டோம். ஒரு கால் ஸ்பூன் கடுகு சேர்த்துடலாம். கடுகோட கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கோங்க, ரொம்ப வேணாம். கடுகு பொரிஞ்சதும் பூண்டு நாலு போட்டுக்கலாம். இந்த மாதிரி தட்டி வச்சுக்கோங்க. ஒரு நாலு பல் பூண்டு கடுகு பொரிஞ்சதும் நம்ம அதில் சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்செடுத்து இந்த பூண்டு பல் சேர்த்துக்கோங்க தட்டி வச்சதை. கூடவே ஒரு காஞ்ச மிளகாய் தாளிக்க சொன்னேன் இல்லையா, எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அதை நல்லா கிள்ளி போட்டுக்கோங்க. அதே மாதிரி கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுக்கலாம். நல்லா செவந்துருச்சு. இப்போது சட்னியை தாளிச்சிடலாம். சட்னி தயாராகிடுச்சு. சவ் சவ் சட்னி நீர்ச்சத்து நிறைந்தது, பிளட் சுகருக்கு ரொம்பவே நல்ல யூஸ்ஃபுல்லானது.
பாருங்கள், சட்னி ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் எண்ணெய் போட்டு தாளிச்சிக்கோங்க, இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா தேங்காய் சில் ரெண்டு சேர்த்து அரைச்சிருங்க. நல்லா ரெடி ஆயிடுச்சு சட்னி. சுவையான சவ் சவ் சட்னி ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் சப்பாத்தியோடவோ இட்லி தோசையோடவோ இதை பரிமாறலாம். ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையான சட்னி, ஹெல்த்துக்கு ரொம்ப பயனுள்ள சட்னி, டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. Okay, thank you for வாட்சிங் my video. Bye bye friends. எல்லோரும் என் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா, இல்லை மீண்டும் மீண்டும் என்னோடய வீடியோ வேணும்னா எல்லாத்துக்கும் ஒரு லைக் போட்டுருங்க. Thank you, bye.